வாங்க சார், வணக்கம். நாம் ஆஸ்ட்ரோ டிராவல் போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு வாங்க சுக்கிரன் சார் கூட சேர்ந்து அவரோடையே ஒரு பயணம் போயிட்டு வந்துடலாம். இன்னைய தேதியில் சுக்கிரன் கன்னிராசியிலே தாங்க டிராவல் பண்ணுறாரு. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை கன்னிராசியிலே தன்னோட பயணத்தை முடித்துவிட்டு அடுத்தாற் போல துலாம் ராசியிலே தன் பயணத்தை தொடருவாருங்க. இப்படி எல்லா ராசி வழியாகவும் பயணம் செஞ்சு மறுபடியும் புறப்பட்ட ராசிக்கே வருவதற்கு அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுதுங்க. புதனும் சுக்கிரனும் தாங்க சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகங்கள். ஆகவே அவை சுற்றி வரும் தூரமும் கம்பேரிட்டிவாக மற்ற கிரகங்களை விட கம்மி தாங்க. இதில் சுக்கிரன் ரொம்ப பிரகாசமாக ஒளிர்வதனாலேயே அதற்கு விடிவெள்ளி என ஒரு பேருங்க. இங்கிலீஷில் வீனஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த வீனஸ் தாங்க காதல் கடவுள். ரொம்பவும் குறும்புக்கார கடவுளுங்க. ஜாதகத்திலேயும் சரி, பழைய புராண இதிகாச கதைகளிலேயும் சரி, இந்த சுக்கிரன் தாங்க இந்த காதல் டிபார்ட்மெண்ட்டை முழுசுமா தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்கிறவர். பருவ வயசில் அடியெடுத்து வைக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில மென்மையான ஒரு மின்சார காதல் உணர்வை தூண்டுவதும், களத்திரக்காரராக செயல்பட்டு அவர்களை திருமண பருவத்தில் இணைத்து வைக்கின்ற மிக பெரிய பொறுப்பினை எடுத்துக்கொண்டு செயல்படுபவர் இந்த சுக்கிரன் தாங்க. சுக்கிரன் சுக்கராச்சாரியார் என அசுரர்களின் குருவாக ஆண்மகனாக சித்தரிக்கப்பட்டாலும் ஜாதகத்தில் இந்த கிரகத்தின் பாலினம் பெண்ணாகவே வர்ணிக்கப்படுகிறது. மானுட இனத்தின் பூரண ஆயுள் கணக்கில் 9 கிரகங்களும் தங்கள் ஆளுமையை ஜாதகன் மேல் செலுத்தினாலும் சுக்கிரன் மட்டுமே மிக அதிகபட்ச அளவில், அதாவது 20 ஆண்டுகளை தன் செல்வாக்கின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. இதில் என்ன அதிமுக்கியமான விஷயம் தெரியுங்களா? சுக்கிரன் வலுவான நல்ல சுக்கிரனாக இருந்து ஜாதகனுடைய மிக இளமை பருவத்திலேயே வராமல் ஒரு 30 வயதுக்கு மேலே தன்னுடைய தசைக்காலத்தில் ஜாதகனின் மேல் தன்னுடைய முழு செல்வாக்கையும் காட்டுகிற போது ஜாதகனின் வாழ்க்கை செல்வத்தோடும் செல்வாக்கோடும் அமைந்து உயர்ந்து உச்சத்தை தொடுங்க.
அதே சுக்கிரன் கெட்டுப்போய் வலு இழந்தால் அதனுடைய இயற்கை இயல்புகள் இயங்காதுங்க. அப்போ ஜாதகனின் சுக்கிர தசை பயனற்று போவது மட்டுமல்லாமல் சுக்கிரனால் ஜாதகரின் வாழ்க்கை நிலையை உயர்த்தி உச்சத்தை தொட வைக்கவும் முடியாதுங்க. அது மட்டுமா, சுக்கிரனின் தொடர்புகளை பொறுத்தும் சேர்க்கைகளை பொறுத்தும் தீய பலன்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகளையும் எதிர்பார்க்கலாங்க. இங்கே ஒரு விஷயங்க, சுக்கிர தசை காலம் முழுவதும் சுக்கிரன் மட்டுமே தசை நடத்துவது இல்லைங்க. முதல் புக்தி காலம் மட்டுமே சுக்கிரனுடையது. மற்ற புத்தி காலங்கள் எல்லாம் சுக்கிரனுடன் சேர்ந்து ஏனைய கிரகங்கள் நடத்தும் கூட்டு தசையே. இவற்றில் நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள், சம கிரகங்கள் எல்லாமே அடக்கம் தானுங்களே. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தானுங்களே பலன்கள் உயர்தரமாகவோ நடுத்தரமாகவோ அல்லது கீழ்த்தரமாகவோ நடைபெறும் என்பது உண்மைதானுங்களே. அழகு, ஆடம்பரம், பகட்டு, படாடோபம், பளபளப்பு எல்லாமே சுக்கிரனுடைய கட்டுக்குள்ளே தாங்க இருக்குங்க. இனிப்புகளிலே கூட செயற்கை இனிப்புகள், லட்டு, ஜிலேபி, பால்கோவா, பால்பேடா, சந்திரகலா, சூரியகலா, அல்வாவின் பல வகைகள், இன்னும் ஏனைய அலங்கரிக்கப்பட்ட கவர்ச்சிகரமான இனிப்பு பதார்த்தங்கள், பட்சணங்கள் எல்லாமே சுக்கிரனுடைய கண்ட்ரோலுக்குள்ளே தாங்க. அலங்கார பொருள்களும் ஆடம்பர கார்களும் கட்டடங்களும் மேக்கப் போட்டு செயற்கை அழகை சேர்த்து கொள்ளுகிற சினிமா துறை முழுவதும் கணக்கில் வராத கருப்பு பண குவியலும் எல்லாவற்றையுமே சுக்கிரன் தாங்க கட்டி ஆள்கிறார். பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் பயணிக்கும் போது சுக்கிரன் சுக்கிரனாகவே இருக்கிறார். ஏனெனில் அவை அவருடைய சொந்த நட்சத்திரங்கள். அத்தகைய வாய்ப்பு அவருக்கு மேஷராசியில் ஒரு முறையும், சிம்ம ராசியில் ஒரு முறையும், தனுசு ராசியில் ஒரு முறையும் மட்டுமே கிடைக்கிறது. இந்த ராசிகளிலும் ஏனைய மற்ற நட்சத்திரங்களின் வழி பயணிக்கும் போது அந்த நட்சத்திர நாயக கிரகங்கள் சுக்கிரனை ஆட்கொண்டு சுக்கிரனின் இயல்புத்தன்மை தங்களுக்கு ஏற்றாற்போல் கொஞ்சம் மாற்றிவிடுகிறார்கள். இதே போலத்தாங்க மற்ற ராசிகளில் சுக்கிரன் பயணிக்கும் போது வேறு வேறு நட்சத்திரங்களின் சாரம் பெற்று செல்ல வேண்டி இருப்பதால் அந்த அந்த நட்சத்திர நாயகர்களின் குணநலன்களுக்கு தகுந்தாற்போல சுக்கிரன் தன்னை மாற்றிக்கொண்டு இயங்க வேண்டிய கட்டாய தன்மைக்கு ஆட்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு தன் இயக்கத்தை மேற்கொள்ளுகிறது. சுக்கிரன் இந்த மாயாலோகத்தின் மாயங்களை மட்டுமே கவர்ச்சி காட்சிகளின் பின்னணியில் வெளிச்சமிட்டு காட்டி மக்களை மயக்குகிற ஒரு மெட்டீரியலிஸ்டிக் பிளானட் தானுங்களே. குருவைப் போல நீதி, நியாயம், நேர்மையெல்லாம் சுக்கிரனுக்கு தெரியாதுங்க. பொருளும் பொருள் சார்ந்த அத்தனை மேனாமினிக்கு வேலைகளும் சுக்கிரனுக்கு அத்துபடிங்க.
அருள் பொருள் என்றெல்லாம் வருகிற போது சுக்கிரன் முழுக்க முழுக்க பொருள் பக்கம் தாங்க. ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இவ்வளவு அருமை பெருமை வாய்ந்த சுக்கிர தசை மனுஷ ஜாதகங்கள் எல்லாவற்றிலேயும் இடம்பெற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயமெல்லாம் இல்லைங்க. சுக்கிர தசையை சந்திக்காமலேயே போகின்ற எண்ணற்ற ஜாதகங்களை நம்மால் பார்க்க முடியுங்க. அப்போ இந்த ஜாதகங்களில் சுக்கிரனுடைய பங்களிப்பு இருக்கவே இருக்காதுங்களா? அதுதான் இல்லைங்க. முழு சுக்கிர தசை இருக்காதே தவிர மற்ற எல்லா தசைகளிலேயும் புத்தி வடிவிலேயும் அந்தரம் வடிவிலேயும் சூட்சமம் வடிவிலேயும் சுக்கிரன் நுழைஞ்சிடுவாருங்க. மொத்தத்தில் சுக்கிர தசை ஏதாவது ஒரு வடிவில் ஏதாவது ஒரு அளவில் வந்து போகும் என்பது மட்டும் உண்மைதாங்க. சுக்கிரன் நம்ம வாழ்வில் எட்டி பார்க்கிற அந்த நேரம் என்னென்ன மாற்றங்களை எப்படி எப்படி தரப்போகிறது என்பது தாங்க விஷயமே. விண்வெளி கிரகங்களிலேயே ரொம்பவும் பிரைட்டானது விடிவெள்ளி தாங்க. எப்பவுமே பிரைட்டான ஒரு விஷயத்தில் அழகும் கவர்ச்சியும் சேர்ந்து நம்மை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். சுக்கிரனும் அதுபோல தாங்க. விடியற்காலை நேரத்தில் வெள்ளி முளைச்சிடுச்சுன்னு சொல்லிதாங்க உழவர் பெருமக்கள் அவர்களின் அன்றாட கடமைகளை தொடங்குவாங்க. உழவர்களின் வாழ்க்கை பயணத்தில் விடிவெள்ளி ஒரு முக்கியமான கடிகாரம் மாதிரி. இதிகாச புராணங்களின்படி இந்த விடிவெள்ளி தாங்க சுக்கராச்சாரியார். ஒற்றைக்கண் குருடான சுக்கராச்சாரியார் தாங்க அசுரர்களின் குரு. அமிர்த சஞ்சீவினி மந்திர வல்லமையினாலும் தன்னுடைய மந்திர உச்சாடனங்களினாலும் சிவபெருமானின் அருளாலும் மரணித்த அசுரர்கள் எல்லாரையும் உயிர்ப்பித்து கொண்டே இருந்த சுக்கராச்சாரியாரை அசுர குருவாக ஏற்று சிறப்பித்தனர் அசுரர்கள். இதனாலேயே தேவகுருவான பிரகஸ்பதிக்கு எதிரியானார் சுக்கராச்சாரியார் என்பது தாங்க புராணங்கள் நமக்கு சொல்லுகின்ற வரலாறு. ஆனால் தேவகுருவாகிய குரு எந்த அளவுக்கு ஒரு முழு சுப கிரகமோ அதே அளவுக்கு அசுரகுரு சுக்கிரனும் ஒரு முழு சுப கிரகமே. அருள் வழி கிரகமான குருவும் பொருள் வழி கிரகமான சுக்கிரனும் நம் வாழ்வில் பேலன்ஸ்டாக இயங்குகிற போதுதான் நம் வாழ்க்கை இனிக்கிறது. ஆனால் இத்தகைய அமைப்பு எல்லா மானுட வாழ்விலேயும் அமைவது என்பது அரிதினும் அரிதே. அது இருந்தா இது இல்லை, இது இருந்தா அது இல்லை, அதுவும் இதுவும் சேர்ந்திருந்தா அவனுக்கிங்கே இடமில்லை என்பது தானுங்களே யதார்த்தம். அருளில்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகில்லை என்பதுதானே நாம் அன்றாடம் காணும் நிதர்சனம். அருள் அருள் என்பது குருவின் பிளஸிங்ஸ், பொருள் அருள் என்பது சுக்கிரனின் பிளெஸ்ஸிங்ஸ். குருவின் தாக்கம் 16 வருஷங்கள், சுக்கிரனின் தாக்கம் 20 வருஷங்கள். இதில் விஞ்சி நிற்பது சுக்கிர கவர்ச்சி தானுங்களே. மனித மனம் வசதிக்கும் வாய்ப்புக்கும் கவர்ச்சிக்கும் காதலுக்கும் பொன்னுக்கும் பொருளுக்கும் மயக்கத்துக்கும் மாதுக்கும் தரக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் தாங்க அதிகம். இவற்றை நம் மீது பொழிகின்ற ஆற்றல் சுக்கிரனிடத்தில் மட்டும்தானே இருக்கிறது. என்ன ஒரு விஷயம், இந்த சுக்கிரன் நாம் பிறப்பெடுக்கும் தருணத்தில் நம் ஜாதகத்தில் மிகச் சரியான வலுவான இடத்தில் மிக மிக வலுவுள்ள கிரகமாக அமைந்து லக்னத்தோடும் மிகச் சிறப்பான தொடர்புகளை பெற்று மிகச் சரியான காலகட்டத்தில் தன்னுடைய 20 வருஷ தசை காலத்தையும் தானே மிகச் சிறப்பான தசாநாயகனாக இருந்து ஏனைய கிரகங்களின் புத்தி அந்தரம் சூட்சமம் காலங்களையும் நல்வழிப்படுத்தி நல் திசை நோக்கி செலுத்தி கொண்டு செல்லும்போது ஜாதகனின் எல்லாவிதமான உயர்வுகளையும் யாராலும் எதனாலும் தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாது. பல்வேறு வகையான காரகத்துவங்களை நிர்வகிக்கின்ற சுக்கிரனுக்கு புதனும் சனியும் ராகுவும் கேதுவும் தோள் கொடுக்கும் நட்பு கிரகங்களாகவும், செவ்வாயும் குருவும் சுக்கிரனின் வழியிலேயே செல்லும் சம கிரகங்களாகவும், சூரியனும் சந்திரனும் சமயம் பார்த்து காலை வாரிவிடும் பகை கிரகங்களாகவும் அமைகிறார்கள். சுக்கிரன் சாரையும் நம்ம கம்பெனியில் சேர்த்து கொண்டு வந்த இந்த ஆஸ்ட்ரோ டிராவல் இத்தோடு முடியுதுங்க. அடுத்த ஆஸ்ட்ரோ டிராவலில் வேற ஒரு பிளானட்டோட புறப்பட்டு இதே மாதிரி டிராவல் போகலாங்க. அதுவரை Rengas சேனலின் அன்பான வணக்கங்களும் அளவற்ற நன்றிகளும்.
Thank you very much for watching the video fully. Kindly like, share the video to all. Comment and please subscribe.